குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அரிய வகை பழங்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க.
இது எல்லாமே இங்கே உள்ள அரிய வகை பழங்கள். இது வந்து ஆரஞ்சு, மலை ஆரஞ்சு, பம்பளி மாசுன்னு சொல்லுவாங்க. இது உரிச்சு ஆரஞ்சு சோளை மாதிரியே பெருசு பெருசாக இருக்கும், பெரிய பெரிய சோளையாக இருக்கும். இது ரம்புட்டான், ரம்புட்டான் பழம். இதில் வந்து நிறைய குவாலிட்டி வரும். புளிப்பு வரும், இனிப்பு வரும், புளிப்பு இனிப்பு கலந்து வரும். இது ரம்புட்டானில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இது சதையில் ஒட்டாது, அப்படி கொட்டை தனியாக வரும். ரம்புட்டானில் வந்து 20 வகை இருக்கும். பட்டுன்னு சொல்லுவாங்க, ஒட்டுக்காய், பட்டு, நாடு, எல்லோ ரம்புட்டான், சீட்லெஸ்ஸு, சீடு நிறைய இருக்கும்.
இந்த பழங்கள் எங்கண்ணே விளையுது?
எல்லாமே இங்கே தான், குற்றாலம் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் விளையும். இங்கேருந்து கேரளா வரைக்கும் இருக்குது. இது மாம்பழத்துல காட்டு மாம்பழம், மலையில் உள்ள மாம்பழம். எல்லோ பேர்த்தம்பழம் இருக்குது, பேரிச்சம்பழம். இது வந்து க்ரீன் ஆப்பிள், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இது வாட்டர் ஆப்பிள். இது வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்னா உங்களுக்கு நீர் கடுப்பு, கல்லடைப்பு, உடம்பு சூட்டெல்லாம் தணிக்கும், குளிர்ச்சி. இது ஃபேஷன் ஃப்ரூட்டு, நம்ம சாக்லேட் மாதிரி இருக்கும், ஐஸ்கிரீம் மாதிரி உள்ள விதை விதையாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இது ஐனி பலாப்பழம். இதை உரிச்சிங்கன்னா பலாச்சோளை குட்டி குட்டி அங்கிட்டு வந்துருங்க, வண்டி வரும், குட்டி குட்டி சொலையாக இருக்கும். இந்த மருத்துவ குணம் உள்ளது. பன்னீர் கொய்யா. இது உப்பு மிளகாப்பொடி வச்சு சாப்பிடணும், புளிப்பு இனிப்பு எல்லாம் இருக்கும். இது மங்குஸ்தான். மங்குஸ்தான் வந்து ரொம்ப கூலிங், ஒரு ஐஸ்கிரீம் மாதிரி உள்ளே இருக்கும். 6-7 சொலை இருக்கும் உள்ள. வால் பேரிக்காய், பேரிக்காயில் இது வந்து நம்ம மலையில் விளையக்கூடிய பேரிக்காய். இது முட்டை பழம், எக் ஃப்ரூட். முட்டை மஞ்சக்கரு மாதிரி இருக்கும், மாவு மாதிரி இருக்கும், இனிப்பாக இருக்கும். இது துரியான் ஃப்ரூட்ஸ். துரியான் ஃப்ரூட்ஸ் வந்து குழந்தை இல்லாதவங்க சாப்பிடுவாங்க, ரொம்ப அதிகமான நன்மை உண்டு. இது அவக்கேடோ, பட்டர் ஃப்ரூட். இது ஜூஸ் போட்டு சாப்பிடலாம், உள்ள க்ரீம் மாதிரி இருக்கும். ப்ளம்ஸ் இருக்குது, மலையில் உள்ள சீத்தாப்பழம் இருக்குது, மலையில் காட்டு சீத்தா. நம்ம கடை வந்து செங்கோட்டை ரோட்டில் குற்றாலம் போகிற பாதையில் இருக்குது, பாரத் ஸ்கூல் முக்கில் இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான பழம் வேணும்னாலும் நம்ம கடையில் வந்து வாங்கிக்கலாம்.